Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்குரிய வசனங்களை பார்ப்போம். என் நெஞ்சமே, நீ கர்த்தரை நோக்கி, தேவரீர் என் ஆண்டவராய் இருக்கிறீர், என் செல்வம் உமக்கு வேண்டியதாய் இராமல். சங்கீதம் 16:2. நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது, ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. சங்கீதம் 16:6. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். சங்கீதம் 121:2. கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். மத்தேயு 7:7. கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர். என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர். சங்கீதம் 16:5. உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. சங்கீதம் 15:2. தேவனே, என் பலவீனத்தில் நீர் பலமானவராய் இருந்தீர். அவர் என் கன்மலை, அவர் கிரியை உத்தமமானது. உபாகமம் 32:4. கர்த்தரே, நீர் மௌனமாக இருந்த போதும் உம் செயல்கள் உரக்க பேசின. பூமியில் உள்ள பரிசுத்தவான்களுக்கும் நான் என் முழு பிரியத்தையும் வைத்திருக்கிற மகாத்துமாக்களுக்கும் அது வேண்டியதாய் இருக்கிறது என்று சொன்னாய். சங்கீதம் 16:3. ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. சங்கீதம் 16:11. இப்போதும் ஆண்டவரே, நான் எதிர்பார்த்திருக்கிறேன், நீரே என் நம்பிக்கை. சங்கீதம் 39:7. இயேசுவே, உம்மில் நான் அமைதியும் நிம்மதியும் கண்டேன். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் அமைதியையும் நிம்மதியையும் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.